நான் அருணாச்சலம் தமிழ்நாடு இறகு கழகத்தின் செயலாளர் இது இங்கே நடக்கிற ஈவெண்ட் வந்து பத்தொம்பது வயசுக்கு உட்பட்டவங்களுக்கு சாம்பியன்ஷிப் டோர்னமெண்ட்டு இதில் வந்து அஞ்சு பிரிவாக விளையாடுறாங்க ஆண்கள் ஒற்றையர் ஆண்கள் இரட்டையர் அப்புறம் பெண்கள் ஒற்றையர் பெண்கள் இரட்டையர் அப்புறம் கலப்பு இரட்டையர் கிட்டத்தட்ட நானூறு பிள்ளைகள் வந்து இதில் பங்கெடுக்கிறாங்க இதில் ஜெயிக்கிற குழந்தைங்க வந்து அகில இந்திய லெவல்லையும் இன்டர்நேஷ்னல் வெளிநாட்டுக்கும் நம்ம தமிழ்நாட ரெப்ரசென்ட் பண்ணுறதுக்கு உண்டான தகுதி இவங்களுக்கு கிடைக்கும் ஜெயிக்கிறவங்களுக்கு இது வந்து அஞ்சு நாளாக நடக்குது பதினாலாம் தேதியிலேருந்து ப பதினேழாம் தேதி வரைக்கும் இந்த டோர்னமெண்ட் நடக்குது இது சிறப்பம்சம் என்னென்னா இது தடவை ஒரு மத்திய டிஃபென்ஸு மத்திய பாதுகாப்பு துறையோட துறை கீழே இருக்கிற ஏவிஎன்கள்ன்ற கம்பெனி வந்து நாட்டிலேயே முதல் முறையாக ஒரு ஸ்போர்ட்ஸை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு அவங்களா முன் வந்து இந்த மொத்த ஈவெண்ட்டை அவங்க ஸ்பான்சர் பண்ணி இதில் தேர்வு எடுக்கிற பிள்ளைங்களை வந்து ஒரு வருஷத்துக்கு அவங்களோட என்டையர் அவங்க என்னென்ன ட்ராவல் பண்ணணுமோ எங்கே போகணும் மேட்ச் பார்ட்டிசிபேட் பண்ணுன்னா அதெல்லாம் சப்போர்ட் பண்ணேன்னு சொல்லி வந்திருக்குறாங்க அது ஒரு ரொம்ப அருமையான ஒரு விஷயம் முக்கியமான ஒரு நிகழ்வு அது இல்லாமல் இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு பிள்ளைங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க ப்ர ப்ரைஸ் பண்ணி ஊக்கத்தொகையாக நாங்கள் வந்து மூணு லட்சம் ரூபா கொடுக்குறோம் அது அறுபத்தி நாலு பிள்ளைங்க வந்து அதில் பின்னர் குவார்ட்டர் ஃபைனல்ஸ் வரைக்கும் அவங்களுக்கு எல்லாத்தையும் ஷேர் பண்ணி கொடுப்பாங்க இது தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டத்துலேருந்தும் எல்லோரும் வந்து இங்கே நாலு நாள் தங்கி எல்லாம் பாட்டிசுலேட் பண்ணுவோம் இது வந்து முக்கியமாக கோயம்புத்தூர் மாவட்ட இறவு பந்து கழகம் தமிழ்நாடு இறகு பந்து கழகமும் சேர்ந்து இதை நடத்துக்குவோம் இதில் கோயம்புத்தூர் இறகு பந்து கழகத்தின் சார்பாக ஸ்வேதா மேடம் வந்து இங்கே இந்த இந்த ரேக்ஸ் அகாடமியோட நிறுவனர் அவங்க இந்த அகாடமியிலேருந்தும் நிறையா நேஷ்னலு இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ் மெடலிஸ்ட்டு நேஷ்னல் நம்பர் ஒன்லாம் இந்த அகாடமிலிருந்து வந்திருக்காங்க அவங்க அவங்களும் இதில் அவங்களும் அவங்களோட மொத்த உறுப்பினரும் எல்லாருமே இங்கேருந்து இந்த ஈவெண்ட்டை நாள் நாள் இங்கேருந்து சிறப்பாக மத்திய மாநில அரசு வந்து உறுதுணையாக விட அவங்க வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறது சாய் மூலமாக அவங்க ஃபண்ட்ஸு லேயர் டாப் லேயர்ஸுக்கு கொடுக்குறது அதுதான் அவங்களோட மெயின் இது பட் பொதுவாக வந்து அவங்க நம்மளோட பிளேயர் ரேங்கிங் டோர்னமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க ரேங்கிங்கும் சாம்பியன்ஷிப்பு டோர்னமெண்ட்டு இதெல்லாம் வந்து அவங்க ஓவர்சி பண்ணுவாங்க ஸோ இப்போ பேட்மிண்டன் அசோசியேஷன் அகில இந்தியா இறக்க அந்த கழகமும் இதை பண்ணி இது எப்படி நடத்தணும்னு வழிநடத்துவாங்க ரூல்ஸ் எல்லாம் அவங்க வச்சுருக்காங்க அதுக்கு உட்பட்டு தான் நாங்கள் நடத்துவோம் இந்த பர்டிகுலர் ஈவெண்ட்டில் நானூறு பிள்ளைங்க பார்த்துருக்கேன் ஃபைனல்ஸ் வந்து இந்த ஏவிஎன்எல்லேருந்து டைரெக்டரு டிஜிஎம் சிஜிஎம்ன்னா வராங்க அது இல்லாமல் எங்களோட தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாசு அவர் சொல்லியிருக்காரு அவரோட நீங்கள் எல்லா டிஸ் எல்லா ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன்ஸை ஜாயின் பண்ணி ஒரு ப்ரொபோசல் கொடுத்துருக்காங்க பேட்மிண்டன் வந்து நாங்கள் ஸ்டேடியம் கிட்ட நம்ம கேட்டிருக்குறோம் பிகாஸ் தெர் இஸ் அ ப்ரொவிஷன் ஆஃப் The 99 acres that has come up with the jail, Finnadi uh, option. Again. And as a uh, stadium, physical facility plus this is what we have asked them. But uh, they have given us uh, an option of either that or near the cricket stadium where they have got the approval for uh, sports development. Another 15 acres, uh, 15 courts is the minimum that we have given a proposal for. அண்ட் ஃபோ ஃபர்தர் கோயம்புத்தூர் ஆனால் கோயம்புத்தூர்லேருந்து நம்ம பிளேயர்ஸ் இங்கே வந்து நிறையா ப்ரைவேட் அகாடமிஸ் அவங்களே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க பட் ஃப்ரம் ஆர் சைட் வி வான் டு ஹேவ் அன் எஸ்டிஐடி ஏன்னா கோயம்புத்தூர் சைட்ஸுக்கு வி டோன்ட் ஹேவ் அன் எஸ்டிஐடி வித் த டிஸ்ட்ரிக்ட்ஸ்க்கெல்லாம் எஸ்டிஐடி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது ஸோ வி ஹவ் கவின் இந்த மாதிரி ரெக் ஈவன் பிஃபோர் டு த கலெக்டர் அண்ட் கமிஷனர் இப் கார்ப்பரேஷன் கமிஷனர் இப்போ வந்து வீ ஹேவ் கிவன்ட் டு த ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் ஆல்சோ ஸோ ஹோப்ஃபுல் தட் விட் வில்சோ ஹேபிட்